சொல்லிட்டு போறவன்லாம் போ, மிச்சமா உள்ளவன் இரு, ஸ்டடியா உள்ளவன் இரு. மக்காவுல ஒருக்கா அப்படி காலி பண்ணா, மதீனாவுல ஒருக்கா அல்ல காலி பண்ணான். மக்காவுல மேராஜை வச்சுக்கிட்டு ஃபில்டர் பண்ணான். மதீனாவுக்கு போன பிறகு கிபிலா மாத்தி விட்டு அப்போ கொஞ்சம் பேர் ஒண்ணு. இஸ்லாமிய வரலாற்றுல 2 தடவை வந்து Islam த்துக்கு வந்தவர்கள் திரும்பினாங்க. இஸ்லாமிய வரலாற்றுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல, இஸ்லாமிய வரலாறுனா ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறுல அந்த 23 வருஷ காலத்துல 2 கட்டத்துல ஒரு கூட்டம் கூட்டமாக வெளியேறினார்கள் Islam த்தை விட்டு. ஒண்ணு இந்த சம்பவம், ரெண்டாவது அந்த காபத்துல்லா இது கிபிலாவை மாத்திர சம்பவம். அப்ப இதுல அல்லாஹ் அப்படிதான் சொல்லி காட்டுறான், அது நடந்துச்சு. மக்களை சோதிப்பதற்கு தான் இந்த காட்சியை காட்டினோம், ஃபில்டர் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் சொன்ன மாதிரி நிறைய பேர் போனாங்க. இந்த இதுலையும் போகாம இருந்தவர்கள் தான் இன்னைக்கு வரலாற்றுல நம்ம குறிப்பிடுறவன் அம்மாரு பிலாலுங்கிறவன், அவங்க எல்லாம் இதையெல்லாம் வென்றவர்கள். அம்மாருங்கிறவங்க, பிலாலுங்கிறவங்க, மிக்தாதுங்கிறவங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, இவங்க எல்லாம் இதையெல்லாம் வென்றவர்கள். எதை? இந்த சைத்தானிய தூண்டுதலை எல்லாம் வென்று அல்லாஹ்வுடைய ரசூல் எதை சொன்னாலும் அது சரியா இருக்கும்னு நினைச்சவங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கூட சித்திக்குன்னு ஒரு பேர் இருக்கு. அபூபக்கர்னாலே நம்ம என்ன செய்யறோம், அவருடைய பேரோட சேர்த்து சித்திக்குன்னு தான் சொல்றோம். சித்திக்குண்டா என்ன? சித்திக் என்றால் மிகவும் மெய்ப்பிப்பவர், உண்மைப்படுத்துபவர், ரொம்ப நம்புறவர். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ரொம்ப நம்புறவர் அதுக்கு அர்த்தம். சித்திக்குங்கிற வார்த்தைக்கு அந்த அர்த்தம். இந்த சித்திக் என்று எதனால் இவர் குறிப்பிடப்படுறாரு? மேராஜ் சம்பவத்தை வச்சுதான் அந்த பேரே அவருக்கு வருது. ஆனா அவர் காலமெல்லாம் அந்த சித்திக்காக இருந்தார். இந்த ஒரு சம்பவத்தில் மட்டும் அவர் இருக்கல. காலமெல்லாம் அவருடைய ஈமானை வந்து அசைச்சு பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு ஸ்டடியான ஒரு ஈமான் உள்ளவராக அவர் இருந்தார். இந்த மேராஜ் சம்பவத்தை வந்து அபூபக்கரை இப்ப இழுத்துடலாங்கிறதுக்காக சொல்றாங்க. அபூபக்கரை என்னாச்சு பாத்தியா, அவனால உழைத்தாலும் இந்த ஆளு இவனுக்கு பின்னாடி ஓடுறியா, நீ லூசுக்கு பின்னாடி போறியா என்னையா? ஒரு ராத்திரிக்குள்ள இங்க இருந்து அங்க போனாரா, அங்க இருந்து இங்க போனாரா, இங்கே போனாரா, சுபுக்குலாம் ஓடியான்ட்டாரா, இதை நீ நம்புறியா அப்படிங்கிறாங்க. அப்படி சொன்னாரா? ஆமா, சொன்னா நம்புறாங்க. அதான் பதில். சொன்னா நம்புறீங்க. அல்லாவே அவர்கிட்ட வர்றான்னு சொல்லும் போது செய்தி கொடுக்குறான்னு நம்புறோம். இவர் போய் அங்க செய்தி வாங்குறது என்னையா இருக்கு? படைச்ச இறைவனே வந்து இவரை தேடி ஆள் அனுப்புறாங்கிற நான் நம்புனவன், இறைவனை தேடி இவர் போனது என்ன விஷயம்? இறைவன் இவரை தேடி அனுப்புறது பெரிய விஷயமா? இவரை வந்து கூட்டிட்டு வர சொல்றது பெரிய விஷயமா? எதுங்க பெரிய விஷயம்? ரெண்டுல எது பெரிய விஷயம்? ஒரு ஆளை கூட்டிட்டு வர சொல்ற யாரையும் கூட்டிட்டு வர சொல்லிடுவோமே. நானே என்னுடைய பிரத்யேகமான தூதரை அனுப்பி விட்டு அவருக்கு ஒரு செய்தி பாஸ் பண்ணா நான் ரொம்ப மதிக்கிறேன்னு அர்த்தம். அதான் குடிச்சிட்டு பேசிக்கிறோம்னு சொன்னா கொஞ்சம் மதிப்பு குறைவுன்னு அர்த்தம். அல்லாஹ் வந்து இவ்வளவு காலமா நான் என்ன நம்பிக்கிட்டு இருக்கிறேன், அவனுக்கு பிரத்யேகமான ரூஹுல் அமீன்கிற ஜிப்ரீல் அனுப்பி ஒவ்வொரு செய்தியும் அவன் வந்து சொல்லிட்டு போறான். அவன் வந்து சொல்லிட்டு கூப்பிட்டு சொல்லல, வந்து தேடி வந்து சொல்றான்னு நான் நம்புறக்கூடியனா அவரை கூப்பிட விட்டு பேசினாங்கிறது என்னையா இருக்குது, என்ன ஆச்சரியம் இருக்குதுல்ல. அதையே நம்பினவனுக்கு இது சின்ன விஷயம் தானேங்கிறாங்க. அதனாலதான் சித்திக் ரொம்ப நம்புறவர். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்கன்னு தெரிஞ்சா அதுல வந்து ரெண்டாவது கருத்துக்கு இடமே கிடையாது. ஒரு சின்ன ஒரு சந்தேகத்துக்கு கூட அவர்கிட்ட இடம் கிடையாது. சித்திக்குங்கிற பேருக்கு தகுந்த மாதிரி அதை நிரூபிச்சு காட்டினார்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி பில்டர் பண்ணனால தானங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கிற நேரத்தில் நடந்த சம்பவத்தை நினைச்சு பாருங்க. அவங்க மரணிக்கிறாங்க, மூத்தா போகலன்னு ஒரு கூட்டம் சொல்லுது. உமர்லாம் அதுல சேர்ந்துக்கிட்டு சொல்றாரு. இவர் ஒரு ஆள் தானே சொல்றாரு, மூத்தா போலையா, அது எப்படி மூத்தா போகாம இருக்க முடியும்? மனுஷனா மூத்தா ஆகணுமே. ரசூலுல்லாஹி அவ்வளவு பிரியம். அந்த இடத்துல அவர் தான் நின்று ஃபைட் பண்ணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்டாங்கிறத ப்ரூவ் பண்ணலன்னு அடக்கம் பண்ணிருக்க மாட்டாங்க. 3 நாளாச்சு அடக்கம் பண்றதுக்கு. அப்ப அந்த அளவுக்கு ஃபைட் பண்ணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் பண்ண வச்சு அடுத்த ஆட்சியை வச்சு அந்த Islam த்தை அதே நிலைமையில ரசூலுல்லாஹ் விட்டுட்டு போன மாதிரி கொண்டு வந்த பொறுப்பு அபூபக்கர்ட்டான இருக்குது. அந்த அளவுக்கு இந்த மேராஜின் மூலமா அவர் சித்திகா இருந்த மாதிரி காலமெல்லாம் அது மாதிரி இருந்தார். அந்த மாதிரி ஸ்டடியா இருந்தார். கடைசி வரைக்கும் அந்த ஈமான்ல என்ன செய்யல, அசைக்கவே முடியல. அவருடைய ஈமான்ல ஒரு தட்டுலையும் உலக ஈமானை எல்லாம் உலகத்தில் உள்ள அத்தனை பேர் ஈமானையும் ஒரு தட்டுல வச்சா அவருடைய தான் கனமா இருக்கும் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிமார்கள் நீக்கிட்டு நபிமார்கள் ஈமானை விட கனம்னு நினைச்சிடக்கூடாது. நபிமார்களை தவிர்த்துட்டு மற்ற மனிதர்களுடைய ஈமானை எல்லாம் ஒரு தட்டுலையும் அபூபக்கருடைய ஈமான ஒரு தட்டுலையும் வச்சா அவருடைய ஈமானுடைய கணம் இருக்கு, அதுக்கு நிகராக முடியாது. அதனால கொஞ்சம் கூட வர கலக்கமா அவ்வளவு பிரியம் வச்சிருந்தும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திலும் கூட அவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு கலக்கம் கூட வரல, ஒரு குழப்பம் கூட வரல. ரொம்ப தெளிவா ரொம்ப ஸ்டெடியா கடைசி வரைக்கும் நின்றார். அந்த மாதிரி தயாரிப்பதற்கு இந்த மேராஜ் என்ற ஒரு நிகழ்ச்சி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில உதவுனுச்சு. இந்த மேராஜ்ங்கிற சம்பவத்தை விட்டு உதவுனுச்சு. இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. இதுல மேராஜை பற்றி நிறைய வந்து கதைகள்லாம் இருக்குது. இந்த மேராஜை பற்றி மேராஜுக்குன்னு அந்த காலத்துல ஒரு பயான்லாம் சிறப்பு பயான்லாம் போடுவாங்க. அதுல என்னன்னு கேட்டா வாயில வந்ததெல்லாம் என்ன செய்யறது, மேராஜுங்கிற பேர்ல விட்டு அடிக்கிறது. இதுல ரொம்ப கொடூரம் என்ன தெரியுமா? மேராஜுடைய சம்பவத்துல ரசூலுல்லாஹ் மேராஜுக்கு போனாங்கல்ல, அப்ப போய் அல்லாட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அல்லாஹ் சொன்னானா, முகமது கொஞ்சம் மெதுவா பேசு. எப்படிலாம் கட்டுறாங்கன்னு பாருங்க. அல்லாஹ் சொன்னானா, முகமது கொஞ்சம் மெதுவா பேசு. என்னத்துக்கு அல்லாஹ் மெதுவா பேசணும்? இல்ல அந்த தொட்டில்ல அப்துல் காதர் ஜிலானி தூங்குறாரு. அப்துல் காதர் ஜிலானி நான் கேட்டிருக்கிறேன், மார்க்க அறிஞர்கள் மேராஜ் Bayan என்ற பெயர்ல பேசியதை என்னுடைய சிறுபிராயத்துல கேட்ட அப்படி இன்னைக்கு பசுமரத்தாணி மாதிரி பதிஞ்சிருக்குது. அப்ப அல்லாட்ட பேசும்போது அல்லாஹ் சொல்றானா, என்ன நீ ஒரு சத்தம் போட்டு பேசுற, தொட்டில தூங்கிட்டு இருக்காரு அப்துல் காதர் ஜிலானி, மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி தூங்குறாரு, அவர் முடிச்சிட போறாரு, மெதுவா பேசுனான் அல்லாஹ். அப்ப இது எப்படி வருது? மேராஜுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க.
அப்துல் காதர் ஜிலானிங்கிறவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு 500 வருஷத்துக்கு பிந்தினவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போய் வஃபாத்தாகி 500 வருஷத்துக்கு பிந்தினவராக்கும் யாரு? அப்துல் காதர் ஜிலானி. இவரு வந்து அங்க எதுக்கு போறாரு? அங்க இருக்க சான்ஸே இல்லை. அங்க தொட்டில குழந்தையா இருக்காருங்கிறதுக்கும் சான்ஸ் இல்லை. எத்தனையோ கதைகளை கட்டின மாதிரி அவருக்கு இந்த மேராஜில் ஒரு அந்தஸ்து கொடுத்துருவோம். ரசூல்லா மேல உள்ள மரியாதையை விட அவர் மேல மரியாதை கூட்டணுங்கிறான்னு இவங்க திட்டமே. இந்த தர்கா வழிபாட்டுக்காரங்களுடைய நோக்கமே என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கீழே போயிடணும், அதுக்கு மேல இந்த மகான் பெரியார் கொண்டாந்து வைக்கணும். அதான் அவங்களுடைய திட்டமே. இன்றைக்கு நீங்க பார்க்கலாமே, இன்றைக்கு நீங்க பாருங்க, பள்ளிவாசல்ல எத்தனையோ பயான்கள், நீங்க கொஞ்சம் உன்னிப்பா கவனிங்க. பள்ளிவாசல்ல ஒரு அசரத்து Bayan பண்ணுவார். Bayan பண்ணும்போது அல்லாஹ் பத்தி எல்லாம் பேசுவார். இப்படியே உட்காந்து சும்மா உட்காந்துட்டே இருப்பான். ஒரு ரியாக்ஷன் வந்துட்டு வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தியும் பேசுவார். அப்போ சும்மா கேட்டுட்டே இருப்பான். திடீர்னு நினைச்சுவாரு, அப்துல் மஹீதீன் அப்துல் காதர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் சொல்லி இருக்கிறார்கள் எந்திரிச்சு உட்காந்துக்குவான். கேட்க வேணாம். அந்த பேரு அல்லான்னு சொல்லும் பொழுது ஏற்படாத அந்த புல்லரிப்புகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல்னு சொல்லும் போது ஏற்படாததெல்லாம் இந்த அப்துல் காதர் ஜிலானின்னு சொல்லும் போது இவனுக்கு ஏற்படும். அதுவா ஏற்படுறது இல்ல, அவனும் ஏற்படுற மாதிரி சொல்லுவான். சொல்லக்கூடியவனு சும்மா அல்லாஹ் ரசூல்லா சொன்னாங்கன்னு மொட்டையா சொல்லுவான். இவ்வளவுதான் ரசூல்லாவுக்குள்ள அடமொழி. அவரை சொல்லுவதா தானே தெரியுமா? மாஷூக ரஹ்மானி மஹபூப சுபஹானி சிந்தியிலே நூரானி என்ன கௌசுல் ஆலம் கதசனா அப்படின்னு நினைச்சே போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அவன் அடைமொழியை கொடுக்கறதுலயே இவர் அவரை விட பெரிய ஆள் போல இருக்குன்னு நினைப்பு உண்டாக்குவான். அல்லாவை விட சொல்றாங்க அப்படி சொல்றாங்க, கேட்கிற ஆள் மேல மட்டும் தப்பு இல்ல, கேட்கிற ஆள் மேலே தப்பு இருந்தாலும் சொல்றவன் எப்படி பண்றான், அந்த மாதிரி அல்லாவுக்கு கொடுக்காத அடைமொழி இந்த மனிதனுக்கு கொடுக்கப்படும். இப்படி இந்த அப்துல் காதர் ஜிலானிய அல்லாஹ் ஆக்குறதுன்னு இவங்க முடிவு பண்ணி அல்லாவுக்கு நிகராகவே ஆக்கி இந்த யா குத்துபா பைத்தெல்லாம் எழுதி வச்சுக்கிறாங்களே, எல்லாம் என்ன அல்லாவுக்கு நிகராக அவர் ஆக்குறது, அல்லாவுக்கு மேல ஆக்குறது, அந்த மாதிரிலாம் பண்ணி மேராஜில கூட கற்பனை பண்ணி வச்சிருக்காங்க. அல்லாஹ் பேசும்போது அவர் தொட்டில அல்லாவுடைய புள்ள ஆக்குறாங்களாம். அதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு விளங்குதா? அல்லாஹ்வுடைய இடத்துல ஒரு தொட்டில கிடக்கிறாருன்னா இவர் அல்லாவுக்கு புள்ளன்னு அர்த்தம். மத்தவங்க எப்படி அல்லாவுக்கு ஈசாவை மகன் சொல்றாங்களோ, உசைர மகன் சொல்றாங்களோ, இவர் வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் தான் முகமது. அப்துல் காதர் ஜிலானி அல்லாஹ்வுடைய புள்ள ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அல்லாஹ்வுடைய இடத்துல தொட்டில அவர் தூங்கியிருக்காருன்னா அல்லாஹ் வந்து பிள்ளையாக அவரை எடுத்துக்கொண்டான்னு சொல்ல வர்றாங்க. அப்படி ஒரு மறைமுகமா சொல்வதற்காக யூதர்களுடைய சதி திட்டத்துக்கு பலியாகி இந்த மார்க்க அறிஞர்கள் மௌலவிமார்கள் எல்லாம் இவரை மேராஜுங்கிற பேர்ல இப்படியான ஒரு கதைகளை எல்லாம் சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய மேராஜை பற்றி கதை இருக்குது. ஆனா நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, அந்த கதைகள்ல போய் விமர்சிச்சு நம்ம இருக்க வேணாம். இப்ப சொன்னதுக்கு மேல மேராஜில் ஒண்ணும் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப மேராஜ் சம்பந்தமா உங்களுக்கு தொகுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த Hadhees ல சொன்னதுக்கு மேல வேற எது நடந்ததாக சொன்னாலும் என்னது அது வந்து பொய் அல்லது இட்டுக்கட்டப்பட்டது அல்லது பலவீனமான செய்திகள் தான். அதை நீங்க தெளிவா வழங்கிக்கணும். இப்படி மேராஜை பத்தி உள்ள பொய்யான கதைகளை எல்லாம் நம்ம வந்து ஒண்ணு ஒன்னே விவரிச்சு சொல்ல வேண்டியதில்லை. அல்லாவும் ரசூலுல்லாஹ் கட்டி பிடிச்சதெல்லாம் சொல்றாங்க. அது கட்டி பிடிக்கும் போது அப்படியே ஒரு திரை இருந்துச்சான், இந்த திரையை போட்டு எல்லாம் கட்டி பிடிச்சானா, அவ்வளவு நெருக்கமா இருந்தாங்களாம் அப்படிங்கிற மாதிரிலாம் என்னென்னமோ வந்து சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. இதெல்லாம் கதைன்னு விளங்கிக்கிறங்க. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான ஒரு மக்கா வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சம்பவம் மேராஜ் என்பது. நிறைய பேரை இழந்திருக்கிறாங்க, அது ஒண்ணு. அதே மாதிரி மக்காவில் நடந்த இன்னொரு முக்கியமான சம்பவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை ஒட்டியே.